அதை ஒரு ஸ்டோரி போட்டு முட்டாள்களோடு விவாதிக்க விரும்பவில்லை அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணும்போது இதை எப்படி எடுத்துக்கிற சார்? அப்போ ஒருவேளை ஒரு பிரபலமாக இருக்காங்க, அவர்கள் ஒரு தவறே செய்தாலும் சுட்டி காட்டக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்களா?
இல்லை, சுட்டி காட்டுபவர் யாருன்னு அவங்க பார்க்கணும்ல. அவரு ஒரு டாக்டரு, அவர் ஒரு எத்தனை வருஷம் படிச்சிருப்பார், அவருக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அவரை போய் முட்டாள்னா இப்போ அவரை விட அதிகம் படித்தவங்களா நான் நயன்தாரா. இப்போ அது யார் முட்டாளுங்கிறது மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் இதில் ப்ளஸ் என்ன தெரியுமா, பி கிரேடில் இருக்கிறவங்களுக்கு தான். இப்போ ஏ கிரேடில் இருக்கிறவங்களுடைய படங்களுக்கு ஓடிடி அவ்வளோ காசு கொடுக்காது. ஏன்னா எட்டு வாரம் கழிச்சு தான் நீ தரப்போகிற. ஆனால் ஆறு வாரம் கழிச்சு பி கிரேடில் உள்ளவங்க தர்றாங்கல்ல, அப்போ இவங்களுக்கு நான் நிறைய தரேன்னு வருவாங்க. அப்போ நீங்கள் மறைமுகமாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான் லாபம்.
புரியுது சார்.
அதனால் இது ஒன்றும் அநீதி கிடையாது, அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி கிடையாது. இல்லை, கார்த்தி சொல்கிறது அப்பட்டமான பொய். எங்களுக்கு தெரியலன்னு அவர் சொன்னதை ஒத்துக்கவே முடியாது. ஏன்னா தனுஷுக்கும் தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகள் ரெண்டு பேருக்கும் இருக்கிற பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும்.
நடிகர்கள் தயாரிப்பாளர்களால் வளர்கிறார்கள், ஆனால் அதே தயாரிப்பாளர்களை நடிகர்கள் பலியாடுகளாக மாற்றுகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மையா
இல்லை, வளர்ந்த பிறகு நிச்சயமாக பலியாடுகளாக தான் மாற்றுறாங்க. ஏன்னா இன்றைக்கி அவங்க பண்ணுற அட்ராசிட்டிலாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. விஜயகாந்த் மாதிரி ஒரு நடிகர் சங்க தலைவர் இருந்திருந்தாருன்னா இவ்வளோ கஷ்டம் கிடையாது.
இருந்திருக்காது.
அவர் சொன்னார்னா சொன்னது தான், அவ்வளோ பேரும் கேட்டாகணும். அது அவரை விட சீனியர் நடிகர்களாக இருப்பாங்க. ரஜினி கமலே விஜயகாந்த் உத்தரவு போட்டு கேட்டாங்கல்ல. அப்போ விஜயகாந்துங்கிறது ஒரு ஒரு பிம்பம். அது சொன்னால் நம்ம கேட்கணுங்கிற இடத்துல எல்லாரையும் அவர் வச்சுருந்தார். இன்னைக்கு அப்படி இவங்க வச்சுருக்காங்களா? கிடையவே கிடையாது.
மக்களை அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா மீது அவ்வப்போது சர்ச்சைகள் இருந்தால் பரவாயில்ல, வாரத்துக்கு ஒரு விஷயத்தில் அவங்களே போய் வாலண்டியராக மாட்டுறாங்க போல இருக்கு. ஒரு போஸ்டர் தெரியாதனமாக போட்டு விட்டாங்க. அந்த போஸ்டடி போகும்போது தப்பு இல்லைங்கிற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் அதை எப்படி நீங்கள் போடலான்னு ஒரு விவாதமே கிளம்பி அதற்கு உங்கள் பதில் ஸ்டோரி போட்டு அந்த ஸ்டோரியிலேருந்து ஒரு பூதாகரம்லாம் கிளம்பியிருக்கு. பார்த்தீங்களா அந்த விஷயத்த?
பார்த்தேன் பார்த்தேன் இந்த செம்பருத்தி பூ வந்து எவ்வளோ மருத்துவ மேன்மை மிக்கது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக அவங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. போட்டவங்க சும்மா இல்லாமல் ஒருத்தர் வேறு ஒருத்தரை ரெஃபர் பண்ணி நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அது கிட்டத்தட்ட விளம்பரம் மாதிரி இருக்குது. சரி, அதை விட்டுருவோம். அது அவங்களுக்குள்ள கொடுக்கல் வாங்கல் அது என்னன்னு நமக்கு தெரியாது. பட் இந்த மாதிரி ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு விஷயத்தை வெளியில் பேசும்போது இதுதான் மருந்து, இதை எல்லாரும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு செலிப்ரிட்டி சொன்னாங்கன்னா அதை எல்லாருமே கேட்குற இடத்துக்கு வந்துடுவாங்க. அப்போ இவங்க சொல்கிறது நூறு சதவீதம் சரியாக இருக்கா அப்படிங்கிற ஒரு பரிசோதனைக்கு எல்லாருமே வரணும். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஒரு மருந்து ஒருத்தருக்கு ஒத்துக்கும், இன்னொருத்தருக்கு ஒத்துக்காது. அப்போ நீங்கள் நேரடியாக டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவங்க வந்து இந்த பாடிக்கு இது சரி, இந்த பாடிக்கு இது வேணான்னு முடிவு பண்ணி வேறு மருந்துகளை கொடுப்பாங்க. பட் நயன்தாரா, சமந்தா இவங்க எல்லாமே அவங்க பயன்படுத்துகிற இந்த இயற்கை மருந்தாக கூட இருக்கலாம். ஆனால் வந்து சொல்கிறது அலோபதி மருந்து விட்டுருங்க, இயற்கை மருந்து அது எல்லாரும் வந்து ரெஃபர் பண்ணலாங்கிறெல்லாம் ஒரு தனி கதை. பட்டு எல்லாமே எல்லாருக்குமே பொருந்துமா, எல்லாருக்குமே ஒத்துக்குமாங்கிறது முக்கியமான விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் வந்து இஷ்டத்துக்கு இவங்கெல்லாம் பேசுகிறாங்கன்னு தெரியல. அது கரெக்டாக ஒரு டாக்டர் வந்து பார்த்துட்டு தொடர்ந்து அவங்க வீடியோ மட்டும்தான் பார்ப்பார் போல இருக்கு.
ம்.
ஒரு சமந்தா நயன்தாரா வீடியோக்கெல்லாம் கரெக்டாக வாட்ச் பண்ணி அவங்க இந்த மாதிரி ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா உடனே சொல்கிறாரு. அதுதான் இன்றைக்கி மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்குது.
நல்ல டாக்டர் நல்ல டாக்டர் தான் தவறுகளை சுட்டி காட்டுறாரு. ஆனால் இணையதளத்தில் பல்லாயிரக்கணக்கான வீடியோக்கள் வதந்திகளாக பரவுது. பட் இருந்தாலும் ஒரு செலிப்ரேட்டிங்கும் பொழுது அது அதிக நபர்களை தவறான ஒரு கருத்து போயிடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன் சார். பதில்
இல்லை, அதுதான் கரெக்டு. பட் இப்போ யூடியூப்பில் நம்ம பார்க்குறோம், அவங்களே வந்து பிரசவம் பார்த்தோம், யூடியூப்பை பார்த்து பிரசவம் பார்த்துக்கிட்டோம்னு சொல்லி இறந்தவங்கெல்லாம் நம்ம பார்க்குறோம். சரி மாதிரி நிறைய விஷயங்கள் யூடியூப்பை பார்த்து நான் பண்ணேன், யூடியூப்பை பார்த்து பண்ணேன்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் சரி நமக்கு இது பயனுள்ளதாக இருக்கா அதோடு நிறுத்தி போகணுன்னு இல்லாமல் இவங்க அதை பொதுவெளியில் சொல்லும்போது எல்லாருமே டைவெர்ட் ஆகுறாங்க.
ஆ
அதுதான் பிரச்சனை.
புரியுது சார். இப்போ இருந்தாலும் அதோட ஸ்டாப் பண்ணியிருக்கலாம் சார். மேபி நான் பண்ணது தப்புன்ட்டு அதை ஒரு ஸ்டோரி போட்டு முட்டாள்களோடு விவாதிக்க விரும்பவில்லை அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணும்போது இதை எப்படி எடுத்துக்கிறேன் சார்? அப்போ ஒருவேளை ஒரு பிரபலமாக இருக்காங்க, அவர்கள் ஒரு தவறே செய்தாலும் சுட்டி காட்டக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்களா?
இல்லை, சுட்டி காட்டுபவர் யாருன்னு அவங்க பார்க்கணும்ல.
ஆமாம்.
அவர் ஒரு டாக்டரு, அவர் ஒரு எத்தனை வருஷம் படிச்சிருப்பார், அவருக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அவரை போய் முட்டாள்னா இப்போ அவரை விட அதிகம் படித்தவங்களா நான் நயன்தாரா? இப்போ அது யார் முட்டாளுங்கிறது மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
Okay sir. Already Samantha இப்படி தான் ஒரு பிரச்சனையில் மாட்டியிருந்தாங்க. இப்போ நயன்தாரா
இல்லை, சமந்தாவை பொறுத்தளவுக்கு எவ்வளோ தேவலாங்க. அவங்க கரெக்டாக என்ன பண்ணிட்டாங்க, என்னுடைய டாக்டரும் அந்த டாக்டரும் பேசிக்கிட்டோம், இந்த விஷயத்தில் நான் ஒன்றும் கருத்து சொல்ல விரும்பலை, நான் நான் பயன்படுத்தினது சரியாக இருக்குங்கிறதுனால நான் சொல்லிட்டேன், இது சரி தப்புங்கிற இடத்துல ரெண்டு மருத்துவர்கள் விவாதிச்சா தான் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. அதுதான் நாகரிகமான விஷயம். நான் முட்டாள்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஆணவத்தின் உச்சம், வேறு ஒன்றுமே இல்லை.
கிட்டத்தட்ட நயன்தாரா அந்த ஒரு தன்னை ஒரு பிரபலம் அப்படிங்கிறதுனால நான் என்ன வேணால் பேசலாங்கிற ஒரு எண்ணத்தில் தான் பேசியிருக்காங்க அப்படிதானே?
ஆமாம்.
ஆ ஓகே சார். அப்படியே இந்த சைடு வருவோம். nadigar sangam விவகாரம் ரொம்ப பெரிதளவில் பேசு பொருளாக மாறி இருக்குது. காரணம் தயாரிப்பாளர் சங்கம் எடுத்த ஒரு முடிவு. இதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது சார். இப்போ முதல்ல அந்த கிரேடு வழியாக நடிகர்கள் பிரிக்கப்பட்டது. இப்போ கிரேடு வழியாக அப்படின்னா அவர்கள் நீங்கள் ஆல்ரெடி இதை நம்ம நிறைய முறை நீங்கள் சொல்லியிருந்தீங்க, சம்பளத்தை ஒரு ஏலத்தில் விடுற மாதிரி ஒரு படத்தோட பட்ஜெட்டுங்கும் போது அப்போ இந்த ஐபிஎல் பாணியில் நடிகர்கள் வந்து ஏலம் விடப்படுவார்களா?
ம்
கால்ஷீட்.
இல்லை, அப்படி இதை நம்ம எடுத்துக்க முடியாது. ஆக்சுவலாக அவங்க என்னென்னா, திரையரங்க உரிமையாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, படத்தை வந்து எட்டு வாரம் கழித்து தான் ஓடிடியில் வெளியிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ ஓடிடி நிறுவனங்கள் எட்டு வாரம் கழித்து ஒரு படத்தை வெளியிடுதுன்னா டோட்டலாக அமௌண்ட்டை குறைச்சிரும். எவ்வளோ சீக்கிரம் அந்த படத்தை வந்து அவங்க போடுறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் அதுக்கேற்ற பணத்தை அவங்க கொடுப்பாங்க. பட் லேட்டாக லேட்டாக அந்த படத்தினுடைய பண மதிப்பை அவங்க குறைச்சிட்டே இருப்பாங்க. இதுதான் இதில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை. அதனால தான் பல தயாரிப்பாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நாலு வாரம் கழித்து நாங்கள் வந்து ஓடிடியில் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தியேட்டருக்காரங்க நாலு வாரம் கழித்து நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு தேட்டரில் வந்து நாங்கள் ஓட்ட முடியல. இப்போ நகரங்களில் ஓட்டுவாங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சின்ன நகரங்கள் இருக்குது, அதை தாண்டி சின்ன கிராமங்கள் இருக்குது. இங்கெல்லாம் நம்ம வந்து ஓட்டும்போது நாலு வாரம் அஞ்சு வாரம் தாண்டி உள்ளே போகுது. அப்போ எங்களுக்கு அதனால் வந்து பெரிய லாஸ் வருது. நாங்கள் ஒரு தொகை கொடுத்து ஒரு படத்தை வாங்கினோம்னா ஒரு அஞ்சு வாரம் ஆறு வாரம் நாங்கள் ஓட்டுற அளவுக்கு அதை வச்சுருப்போம். பட் இப்போ இது ஓடிடியில் வந்துருச்சுன்னா எப்படி தியேட்டரில் வந்து படம் பார்ப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். இன்னொன்று, மக்களுடைய மனநிலையே இப்போ வேறையாகி போச்சு. ஒரு படம் நல்லா இருக்குன்னு எல்லாருமே சொன்னால் எதுக்கு தியேட்டரில் போய் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவு பண்ணி நம்ம வந்து படம் பார்க்கணும்? கொஞ்ச நாள் பொறுத்து இருந்தால் ஓடிடியில் வந்துடும்ல, நாலு வாரம் தானே, மொத்தமே ஒரு மாதம் தானே, இருபத்தெட்டு நாள் வரட்டும் ஓடிடியில் பார்த்துடலான்னு இருந்துடுறான்.
ம்.
அப்போ அதையே எட்டு வாரமாக மாற்றினீங்கன்னா அவ்வளோ நாள் இருக்குது, அப்போ தியேட்டரில் போய் பார்த்துருவோங்கிற ஒரு எண்ணம் வரும்.
ஆமாம், பார்த்துடலாம்.
ஸோ இதெல்லாம் சேர்த்து அவங்க சொல்கிறாங்க. அப்போது ஒரு பக்கம் ஓடிடியில் போகும்போது உங்களுக்கு பணம் குறையுது அதிக வாரம்னா. இதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா நடிகர்களுக்கும் இந்த விஷயத்தை நம்ம கொண்டு வர வேண்டாம், ரொம்ப டாப் நடிகர்கள் அவங்க ஒரு அவங்கள மட்டும் ஒரு ஏ கிரேடுன்னு எடுங்க, அவங்க படம் மட்டும் நான் எட்டு வாரம் கழித்து வரட்டும். அடுத்த கேட்டகரின்னு பி கிரேடுன்னு ஒன்று எடுங்க, அவங்க வந்து ஆறு வாரம் கழித்து ரிலீஸ் பண்ணுவோம்.
ஸோ இப்போ இந்த கிரேடுகள் அந்த பெயரை, அதாவது இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் சார். இப்போ சிவகார்த்திகேயன் ஒரு வளர்ந்து வரும் மிகப்பெரிய நட்சத்திரம், அவர் ஏ கிரேடுக்கு வர்றாரு. ஆனால் இப்போ அவருக்கு இணையாக ஒரு இருபத்தைந்து படங்களுக்கு மேலே பண்ண ஒரு ஹீரோவாக இருக்கக்கூடிய ஒரு ஜீவா வச்சுக்கலாம், இல்லை இப்போ விஜய் சேதுபதி இருக்கட்டும், இவர்கள்லாம் இப்போ பி கிரேடா. இப்போ இந்த கிரேடு வாரியாக பிரிப்பது அப்படிங்கிறது அவர்கள் எந்த எண்ணிக்கையில் பிரிக்கிறாங்க?
சமீபத்தில் அவங்க அடைந்த வெற்றியை பொறுத்து தான். இப்போ மார்க்கெட்டில் அவங்க லெவல் என்னவா இருக்கோ அதை வச்சு அவங்க ஏ கிரேடில் இருக்காங்க.
ஆ
சொல்ல முடியாது, தொடர்ந்து மூணு ஃப்ளாப் கொடுத்தாங்கன்னா அவங்க பி கிரேடுக்கு வந்துடுவாங்க.
என்ன சார் இது கிரிக்கெட் போட்டியில் சம்பளம் ஏ கிரேட்லேருந்து பி கிரேடுக்கு மாறுவாங்க?
ஆமாம், அப்படி தான் அப்படி தான் இப்போதைக்கு அவங்க ஒரு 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 கணக்கு வச்சுருக்காங்க. இதில் இருக்கிறவங்க பல பேருடைய படம் வந்து தொடர்ந்து ஃப்ளாப் ஆச்சுன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடுவாங்க, அது மேட்டர் இல்லை. ஆனால் இதில் ப்ளஸ் என்ன தெரியுமா, பி கிரேடில் இருக்கிறவங்களுக்கு தான். இப்போ ஏ கிரேடில் இருக்கிறவங்களுடைய படங்களுக்கு ஓடிடி அவ்வளோ காசு கொடுக்காது. ஏன்னா எட்டு வாரம் கழிச்சு தான் நீ தரப்போகிற. ஆனால் ஆறு வாரம் கழிச்சு பி கிரேடில் உள்ளவங்க தர்றாங்கல்ல, அப்போ இவங்களுக்கு நான் நிறைய தரேன்னு வருவாங்க. அப்போ நீங்கள் மறைமுகமாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான் லாபம்.
புரியுது சார்.
அதனால் இது ஒன்றும் அநீதி கிடையாது, அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி கிடையாது.
பெரிய நட்சத்திரங்களுடைய படங்கள் அதிக நாள் திரையரங்குகளில் இருக்கும், நல்ல படங்களை கொடுத்தா பெரிய வசூலை எட்டலாம். ஆனால் அதே சமயம் ஓடிடியில் கம்மியான அமௌண்ட் அப்படிங்கும்போது ஒரு சாதகம் ஒரு பாதகம் தான் எல்லாருக்குமே.
ஆமாம்,
ஓகே சார். ஆனால் இந்த விவகாரத்தில் அடுத்த முடிவு தனுஷ் மீது எடுக்கப்பட்ட முடிவில் nadigar sangam அதிருப்தியில் இருக்காங்க, எங்களுக்கு முன்கூட்டியே சொல்லலை, தனுஷ் அப்படி எதுவும் பண்ணலையே அப்படிங்கிற கார்த்தி சொன்ன விளக்கத்திலிருந்து அடுத்தடுத்து பல விளக்கங்கள் வந்துகிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? உண்மையில் என்ன நடந்தது சார்?
இல்லை கார்த்தி சொல்கிறது அப்பட்டமான பொய். எங்களுக்கு தெரியலன்னு அவர் சொன்னதை ஒத்துக்கவே முடியாது. ஏன்னா தனுஷுக்கும் தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகள் ரெண்டு பேருக்கும் இருக்கிற பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். இன்னொன்று, ஒவ்வொரு மாதமும் வந்து நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் உட்கார்ந்து பேசும். இப்போ அதே மாதிரி பெப்சி வந்து உட்காருவாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன இஷ்யூஸோ அதை வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் பேசுவாங்க. அதே மாதிரி தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பெப்சினால் ஏதாவது பிரச்சனைனா அவங்கள வர சொல்லி பேசுவாங்க. இது ஒவ்வொரு மாதமும் நடக்கும். அப்போ nadigar sangam சார்பாக அங்கே இருக்கிற நிர்வாக குழுலேருந்து யாராவது ஒருத்தர் மாதம் மாதம் வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ இங்கே இவங்க பேசுகிறது எல்லாத்தையுமே நான் அங்கே போய் கன்வே பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் அவங்க கிளம்பி போவாங்க. அப்படி இருக்கும் பொழுது தனுஷை பற்றி தயாரிப்பாளர் சங்கத்தில் தொடர்ந்து வைக்கிற குற்றச்சாட்டை எப்படி அவங்க போய் சொல்லாமல் இருப்பாங்க? அப்போ கார்த்தி வந்து ஒழுங்காக வேலையை பார்க்கலன்னு அர்த்தம். நடிகர் சங்க வேலையை ஒரு ஒழுங்காக பார்க்கல, பார்த்துருந்தா அவர் காதுக்கு வந்திருக்குங்கிறது தான் ஒரு அடிப்படையான கேள்வி. நான் என்ன சொல்கிறேன், இப்போ தெரிஞ்சிருச்சு இல்லை, தீர்த்து வச்சுருங்க. இது என்ன பெரிய விஷயமா? பத்து நாளில் தீருங்க, பதினஞ்சு நாளில் தீர்த்து வச்சுருங்க. இது வரைக்கும் nadigar sangam ஏதாவது பிரச்சனையை தீர்த்து வச்சுருக்கா? தீர்த்ததே கிடையாது.
nadigar sangam கட்டடைய கட்டடத்தை கட்டுற பிரச்சனையே பல ஆண்டுகளாக இழுத்துக்கிட்டு இருக்காங்களே
ஆமாங்க, இப்போ கமலஹாசன் மேலே உத்தம வில்லன் தொடர்பாக ஒரு கம்ப்ளைண்ட்டை லிங்குசாமி கொடுத்து எத்தனை வருஷம் ஆச்சு? அதை வந்து நடிகர் சங்கத்துக்கு இவங்க ஃபார்வர்ட் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு? அப்போ nadigar sangam நியாயமாக இருக்குது, நேர்மையாக இருக்குது, உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்குதுன்னா நடிகர் சங்க குழு நேராக போய் கமலஹாசன்ட்ட உட்காந்து, சார் இந்த மாதிரி இங்கே லிங்குசாமி வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு புகார் கொடுத்துருக்கிறாரு, நம்ம தரப்புலேருந்து என்ன சார் சொல்லட்டும், நீங்கள் எதாவது பண்ணுறீங்களா பண்ணலையா, ஏதாவது ஒரு பதிலை சொல்லணும்ல. அப்போ இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் எதையுமே nadigar sangam இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுரும்.
சார். இப்போ கிட்டத்தட்ட நடிகர்கள் தயாரிப்பாளர்களால் வளர்கிறார்கள், ஆனால் அதே தயாரிப்பாளர்களை நடிகர்கள் பலி பலியாடுகளாக மாற்றுகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மையா?
இல்லை, வளர்ந்த பிறகு நிச்சயமாக பலியாடுகளாக தான் மாற்றுறாங்க. ஏன்னா இன்றைக்கி அவங்க பண்ணுற அட்ராசிட்டிலாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இப்போ அவங்க வந்து தயாரிப்பாளர் ஒரு கேரவான் சொல்கிறாருன்னு வைங்களேன், இப்போ படப்பிடிப்புக்கு பத்தாயிரம் ரூபா வாடகையில் ஒரு கேரவான் கொண்டு வராரு. அதில் என்ன வேணும் உங்களுக்கு? ஏசி வேணும், டாய்லெட்டு வேணும், வேறு என்ன வேணும், அவ்வளோதானே, டிவி வேணும். இது மூணும் உள்ள ஒரு கேரவானை கொண்டு வந்து வச்சாருன்னா நீங்கள் இருக்க போகிறது ஒரு ஷார்ட் பிரேக்கில் வந்து உட்கார போகிறீங்க, அல்லது மத்தியானம் லஞ்சில் சாப்பிட போகிறீங்க அங்கே உட்காந்து, அவ்வளோதானே. இதுக்கு எதுக்கு உங்களுக்கு வந்து அவ்வளவு ஃபெசிலிட்டி உள்ள ஒரு வேன் கேட்குது?
ஒரு நடமாடும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே வேணுங்கிறாங்க.
அதுலேயும் உங்கள் தகுதி பார்க்குறாங்கங்க. எனக்கு இந்த கேரவான் கொடுத்தா நான் தகுதி குறைச்சல், இதை விட ரெண்டு கதவு உள்ள கேரவான் கொடுத்தா நான் பெரிய ஆள், நீங்கள் ரஜினி கொடுக்குற கேரவானை எனக்கு கொடு அப்படின்னு கேட்குற கூட்டம் ஒன்று இப்போ வந்துடுச்சு. அப்போ தயாரிப்பாளருக்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்குற இடத்துல இருபதாயிரம் செலவாக மாறுது. இப்போ இந்த இருபதாயிரங்கிறது இன்ட்டு அறுபது நாள் கணக்கு போடுங்க ஷூட்டிங், அப்போ எங்கே போய் நிற்கும்? லட்சங்களில் போய் நிற்கும். இந்த மாதிரி அட்ராசிட்டிகளை தான் உங்களால் பொறுத்துக்க முடியல. இது மாதிரி கேரவான் ஒரு பக்கம், அப்புறம் ஜிம் பாய்ஸ் ஒரு பக்கம். இப்போ ஜிம் பாய்ஸை கட்டாயமாக கூப்பிடணுங்கிறது ஒரு விதியாகவே வந்துடுச்சு. இப்போ முன்னெல்லாம் வந்து ஒரு ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னா இவ்வளவு துணை நடிகர்களை பயன்படுத்தணும்னு கேட்பாங்க.
அது ஒரு கட்டாயமாகவே கேட்பாங்க, சார் அவங்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க, எங்கேயாவது இப்படி கூட்டத்தில் நிற்கிறது, போகிறது வர்றது, இப்படி கிராஸ் ஆகிறது எல்லாமே துணை நடிகர்களை பயன்படுத்திங்கன்னு கேட்பாங்க. அது நியாயம். ஆனால் இன்றைக்கி ஜிம் பாய்ஸ்னு ஒரு கூட்டத்தை கொண்டு வந்து வச்சு இவங்களையும் பயன்படுத்துங்கன்னு வற்புறுத்துறாங்க. அப்போ அதுக்கு எவ்வளோ செலவாகுது? அவங்களுக்கு சாப்பாடு, தங்குற செலவு, டூரு போயிட்டு வர்ற காசு, வெளியூர் அவுட்டோர் படப்பிடிப்பு நான் சொல்கிறேன். இப்போ சென்னையில் இருந்தால் கூட அது அந்த செலவு ஆகுது. ஸோ இவ்வளவு பிரச்சனைகளையும் ஒரு தயாரிப்பாளர் எப்படி தாங்குவார்? நான் ஒரு நடிகருக்கு சம்பளம் கொடுத்துட்றேன், அவரு கூட இருபது பேர் முப்பது பேரோட வந்தாருன்னா அது அவரு தானே பொறுப்பெடுத்துக்கணும். அவர் எப்படி தயாரிப்பாளர்கிட்ட காசு வாங்கி கொடுக்க முடியும்? ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இங்கே போயிட்டுருக்கு. ஸோ இதையெல்லாம் சால்வ் பண்ணணுங்கிறதுக்காக தான் ஒரு ஸ்ட்ரைக்கை இவங்க அறிவிச்சிருக்கிறாங்க.
சார், கலைத்துறையை காப்பாற்ற ஏதோ ஒரு கதாநாயகன் வந்துத்தான் ஆக வேண்டும் போல இருக்கு திரை வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு. ஏன்னா நம்ம திரையில பார்க்கும்போது எல்லாம் வேற மாதிரி இருக்குது. பட் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ரொம்ப இடியாப்ப சிக்கல் மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது சார். இதில்
அதாங்க, விஜயகாந்த் மாதிரி ஒரு நடிகர் சங்க தலைவர் இருந்திருந்தாருன்னா இவ்வளோ கஷ்டம் கிடையாது.
இருந்திருக்காது.
அவர் சொன்னார்னா சொன்னது தான், அவ்வளோ பேரும் கேட்டாகணும். அது அவரை விட சீனியர் நடிகர்களாக இருப்பாங்க. ரஜினி கமலே விஜயகாந்த் உத்தரவு போட்டு கேட்டாங்கல்ல. அப்போ விஜயகாந்துங்கிறது ஒரு ஒரு பிம்பம். அது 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 சொன்னால் நம்ம கேட்கணுங்கிற இடத்துல எல்லாரையும் அவர் வச்சுருந்தார். இன்றைக்கி அப்படி இவங்க வச்சுருக்காங்களா? கிடையவே கிடையாது. நீங்கள் அவங்களுடைய நல்லது கெட்டதுகளில் நீங்கள் போய் நின்னாதாங்க அவங்க ஒரு விஷயம் நாளைக்கு சொல்லும்போது கேட்பாங்க. இப்போ ஒரு ஒரு நடிகை கேன்சரால் இறக்குறாங்க, பதினஞ்சாயிரம் ரூபா அவங்க ஈம சடங்குங்க nadigar sangam கொடுத்து விடுதுங்கிறத ஒரு செய்தியாக சொல்கிறாங்க. கார்த்தி பத்தாயிரரூவா கொடுத்தாரு, பூச்சி முருகன் ஐயாயிரரூவா கொடுத்தாரு, பதினஞ்சாயிரத்தை கொண்டு போய் கொடுத்தோம்னா அது வெளியில் செய்தியாக சொல்கிறாங்க. ஒரு ப்ரெஸ் ரிலீஸாக கொடுக்குற தொகையாங்க அது. கள்ளச்சாராயம் குடிச்சு சத்தவனுக்கு பத்து லட்ச ரூபா கவர்மெண்ட்டு கொடுக்குது. ஒரு நடிகை உங்கள் எவ்வளவு சந்தாவே அவங்க அந்த பதினஞ்சாயிரத்தை தாண்டி எவ்வளோ கட்டியிருப்பாங்க. அப்போது குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் நீங்கள் கொடுத்தா தானேங்க சங்கத்தை மதிப்பாங்க மற்றவங்க. அப்படி விஜயகாந்த் காலத்துலலாம் இதெல்லாம் நடந்திருக்கா? அப்படி இல்லைல்ல. அப்போ அந்த மாதிரி சங்கம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். தன்னுடைய நடிகர்களை அவங்க தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து ஒரு புகார் வந்துச்சுன்னா கட்டுப்படுத்துகிற இடத்துல இருக்கணும். இது எதுவுமே கிடையாது சங்கத்துக்கு.
ஓகே சார், இப்போ விஜயகாந்த் போன்ற ஒரு ஆளுமையை திரை உலகம் ரொம்பவே மிஸ் பண்ணுது அப்படிங்கிறதான்.
கட்டாயமாக கட்டாயமாக
ஆனால் இதில் சர்ப்ரைஸாக வந்து சிம்பு எஸ்கேப் ஆகிட்டார் சார். ஆனால் விஷால் மீது விழுந்த ரெட் கார்டு, இப்போ அந்த ரெட் கார்டுங்கும் போதே பல முறை இந்த ரெட் கார்டு போட்டாங்க, ஆனால் எதுவும் நமக்கு வரல. சரி, நிறைய முறை கேட்கப்பட்டது தானே கடந்து போயிடலாம். ஆனால் இந்த முறை விஷால் மீது விழுந்த ரெட் கார்டு அப்படிங்கிறது ஆல்ரெடி அவர் உதயநிதியுடன் ஏற்பட்ட அந்த வாக்குவாதத்தின் கீழே நிறைய பேசியிருந்தார். அதோடைய எதிரொலியாக இருக்குமோங்கிற ஒரு கேள்வி இருக்கே.
இப்போ அப்படி தானே இண்டஸ்ட்ரியில் பேசுகிறாங்க எல்லாருமே. ஏன்னா இப்போ விஷால் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு இவங்க சொல்கிறாங்க. அவருக்கு தொழில் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாதுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. விஷாலை ஒப்பந்தம் செய்கிறதுக்கு முன்னாடி சங்கத்தை அணுகும்னா கிட்டத்தட்ட அதுதான் அர்த்தம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், விஷால் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்த பணத்தை எடுத்து ஒரு பாக்கெட்டில் போட்டு வீட்டுக்கு போகலை. அவர் எடுத்து நண்பர்கள்ட்ட கொடுத்து நீங்கள் செலவு பண்ணுங்கன்னு சொல்லலை. அதை சங்கத்துக்காக தான் செலவு பண்ணார், சங்க உறுப்பினர்களுக்காக தான் செலவு பண்ணார். இது எப்படி அஃபென்ஸாக மாறும் முதல்ல? அதனால் அது ஒன்று. இன்னொன்று, அப்போ உடந்தையாக இருந்த அந்த நிர்வாக குழுவும் இதில் குற்றவாளிகளாக்கப்படணும்ல. இப்போ அவங்களையும் கேள்வி கேட்கணும், இல்லை அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பணும்ல. இப்போ எதுவுமே பண்ணாமல் வெறும் விஷாலுக்கு மட்டும் நீங்கள் நோட்டீஸ் அனுப்பிச்சு இந்த மாதிரி அல்லது ஒரு தொழில் தடை போடுறதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
நேரம் கொடுத்ததற்கு, பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.